நாம வணங்குற குலசாமியோட பேசணுமா? தெய்வத்து கூட பேச எல்லாரும் ஆசைப்படுவாங்க. ஆனா நாம நம்ம சாமி நம்ம கூட பேசணுமா அப்படிங்கிறத தெய்வ முடிவெடுக்கும். யாருகிட்ட சாமி பேசும்? நாம வணங்குற சாமி யாருகிட்ட பேசும்? அதுக்கு யாரு தகுதியுடைய ஆட்கள் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, தெய்வம் எடுக்கிற முடிவு, என் பிள்ளைகளை காலத்துக்கு நின்று காத்து வருவேன் அப்படின்னு சாமி கொடுத்த சத்திய வாக்கு தான் நம்ம எல்லாத்துக்கும் கிடைக்கப்பெற்ற குல தெய்வம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் என் பிள்ளைகளை விட்டு விலக மாட்டேன் அப்படின்னு நிற்கும். எப்படி வலப்பக்கமா வலக்கையா இடக்கையா நிற்கும். அப்பேற்பட்ட தெய்வம் நம்ம கிட்ட பேசணுமா, நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, குலசாமி பேசும், எல்லாத்துட்டையும் பேசும், யாருக்கிட்டையும் பேசாதுன்னு சொல்ல முடியாது. யாரெல்லாம் அந்த தெய்வத்தை கையெடுத்து கும்பிடுறோமோ அவங்க எல்லாத்துட்டையும் அந்த சாமி பேசும். அதை நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? நம்ம கிட்ட பேசுறது நம்ம சாமி தான் அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? முதல்ல சாமி எப்படி பேசுது, எதனோட வடிவ வடிவத்துல பேசுது, எந்த உருவத்துல பேசுது? கனவுல பேசுதா, அசரீரி வாக்குல பேசுதா, அல்லது வீட்டுல கிடைக்கப்பெற்ற சவணங்கள்ல பேசுதா, அல்லது அருளாளர் பெருமக்கள்ல பேசுதா, சாமியாடி மூலமா பேசுதா, மருளாடி மூலமா பேசுதா, குழந்தைகள் மூலமா பேசுதா, முதியவர்கள் மூலமாக பேசுதா, யார் மூலமா பேசுது அப்படின்னு நாம எப்படி கண்டு கண்டுபிடிக்க முடியும்? சரிங்க, அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம கூட நம்ம சாமி பேசணும், அதுக்கு நாம என்ன பண்ணணும்? சாமி பேசுறதை நாம எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, என்கிட்ட சாமி பேசுது அப்படின்னா நான் என் தெய்வத்துக்கு நான் என்ன செஞ்சேன், என் தெய்வத்துக்கு எந்த அளவு நான் உண்மையா இருக்கேன், என்னுடைய தெய்வத்தை நான் எந்த அளவு மலவோல நம்புறேன் அப்படிங்கிறத பொறுத்து தான் சாமி பேசும். சாமி பெரும்பாலும் சொல்லுவாங்க, ஏப்பா நம்ம குலசாமி எல்லையில போனேன், அந்த இடத்துல தெய்வத்தோட உருவத்தை என்னால பார்க்க முடிஞ்சுச்சு, என்னால உணர முடிஞ்சுச்சு அப்படின்னு எல்லாருக்கும், எல்லா சாமியாடிகளுக்கும், தெய்வத்தை உண்மையா நேசிக்கிற பெருமக்கள் எல்லாத்துக்கும் அந்த தெய்வம் எல்லையில காட்சி கொடுக்கும், கண்டிப்பா காட்சி கொடுக்கும். சரி, நானா சொல்றதுக்கு பதிலா ஒரு சில நிகழ்வுகளை அன்பர்கள்ட்ட சொல்ல ஆசைப்படுறேன். ஒரு எல்லையில திருப்பணி நடக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு வேதனை, பல கண்ணீர், பல பிரச்சனைகளை கடந்து ஒரு பங்காளி அந்த எல்லையில திருப்பணியை நடத்திட்டு இருக்காரு. கல்லு கல்லு மணல் போட்டு அந்த வேலையை நடத்திட்டு இருக்கார். ஒரு மா ஒரு ஒரு சாயங்காலம், ஒரு மாலை நேரம், அன்று பௌர்ணமி. அப்ப அந்த பௌர்ணமி வெளிச்சத்துல அந்த வேலை நடக்கிறதுனால அங்க மின்சாரம் இல்லை. சரி, நம்ம நம்ம போய் நம்ம கோவில் பொருளெல்லாம் வெளியே கிடைக்க நம்ம போய் நம்ம சாமி வேலை வீடு கோவில் வேலை எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு வருவோம்னு ஒரு ஆறு மணி ஒரு ஆறரைக்கு மாலை ஆறு மணி ஆறரைக்கு அந்த கோவிலுக்கு போறாரு, அந்த குலதெய்வ எல்லைக்கு போறாரு. அப்ப அந்த பௌர்ணமி வெளிச்சம், அப்ப அந்த உள்ள அந்த கோவில்ல அந்த கன்னி மூலை கன்னி மூலை ஈசானி மூலை வாயு மூலைன்னு சொல்லுவாங்கல்ல, அப்ப அந்த வாயு மூலையில அந்த இடத்துல அந்த ஒரு குழி தோண்டி அதுல என்ன எப்படி வேலை அப்படி என்னவா இருக்குன்னு அதை எட்டி பார்க்கிறாரு. அதுக்கு பின்னாடி அவருக்கு பின்னாடி ஒரு உருவம், எப்படி ஒரு எளிமையான ஒரு பெண் தெய்வம் ஒரு எளிமையான சேலை கட்டி எப்படி முகத்துல மன மகிழ்ச்சியோட என் புள்ள எனக்காக நான் இருக்கிற இடத்துல திருப்பணி செய்ய அந்த பணியை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு அந்த அந்த அவர் எப்படி அந்த இடத்த மேற்பார்வையிடுறாரோ அதே மாதிரி அவருக்கு பின்னாடி அந்த அம்மா அந்த பெண் தெய்வமும் அப்படியே எட்டி பார்க்குது. இவர் ஒரு கணம் திருமண சொ திரும்பின உடனே அந்த சாமி ஒரு கணம் கண்ணில் காட்டி அப்படியே மறையுது. பௌர்ணமி வெளிச்சம் பரிபூரணமா அந்த இடத்துல கிடைக்குது. அதை பார்த்த உடனே அவருக்கு உடம்பு சும்மு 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 சும்முன்னு புல்லரிச்சிருச்சு. என்னப்பா நாம நம்ம கோவில்ல இப்படி திரும்பி பார்த்தோம், ஒரு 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 பெண்மணி நம்ம நம்ம சாமி நம்ம நம்ம பார்க்கிற மாதிரியே நம்ம சாமியும் இதை பார்வையிட்ட மாதிரி தெரிஞ்சிச்சே அப்படின்னு பூரிச்சு போறாரு பூரிச்சு போறாருங்க. அதெல்லாம் யாருக்கு கிடைக்கும்? அதுக்கு தான் அவர் பட்ட கஷ்டம், வேதனை. அந்த தெய்வம் இருக்கிற எல்லையை சரி பண்ணணும், அந்த தெய்வம் இருக்கிற வீட்டை சரி பண்ணணும், அந்த தெய்வத்துக்கு தேவையான எல்லாத்தையும் சரி பண்ணணும். நாம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறாங்களே, அது போன்ற பெருமக்களுக்கு தாங்க இது போன்ற நிகழ்வு காட்சி அந்த குலதெய்வம் கண்ணுல காட்டி கொடுக்கும், கண்ணுல காட்டி கொடுக்கும். இது ஒரு நிகழ்வு. சரி, குலதெய்வத்தை நேரில் பார்த்த நிகழ்வு அவருக்கு எப்படி இருக்கும் அந்த நேரத்துல சொல்லுங்க? நாம மனுஷங்க, நம்மளை காத்து நிக்கிற சக்திய நாம கண்ணார பார்த்தோம்னா அந்த பூர்வ ஜென்ம எந்த ஜென்மத்துக்கு பிறந்த அந்த பிறவி பயனை அடைஞ்சிட்டாருன்னு ஒருத்தங்க, யாருக்குமே கிடைக்காத ஒரு ஒரு அழகான ஒரு ஒரு காட்சி அவருக்கு கிடைச்சிருச்சே, வேற என்ன வேணும்? குலசாமியை கண்ணில் பார்த்துட்டாருங்க, வேற என்ன வேணும்? சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இது மாதிரி இருக்கிற பெருமக்களுக்கு சாமி பேசும், காட்டும், உருவத்தை காட்டும், எல்லாம் சரிதான். ஆனா மற்ற எது மாதிரியான ரூபங்கள்லாம் அந்த சாமி தன்னுடைய உருவத்தை காட்டி கொடுக்கும் அப்படின்னா, பெரும்பாலான கனவுகள்ல அந்த தெய்வத்தோட உருவத்தை காட்டி கொடுக்கும். நான் என்னுடைய உருவத்தை பாரு, எப்படி என்னுடைய உருவம் எப்படி இருக்கு, என்னுடைய தோற்றம் எப்படி இருக்கு, என்னுடைய நிலை எப்படி இருக்குங்கிறது எல்லாமே காட்டி கொடுக்கும். சரி, இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். ஆனா அந்த சாமி நம்ம கூட பேசணும் அப்படின்னா நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, தெய்வ நிலையிலிருந்து நாம சிந்திக்கணும். எப்படி தெய்வத்தை பத்தி நாம சிந்திக்கணும். சாமி எப்படி நம்மளை சிந்திக்குதோ, என் பிள்ளைக்கு தேவை என்ன, என் என் பிள்ளைக்கு கல்வி வேணுமா, என் பிள்ளைக்கு தொழில் வேணுமா, என் பிள்ளைக்கு ஆரோக்கியம் வேணுமா, என் பிள்ளைக்கு அழகான பாதுகாப்பான எல்லை வேணுமான்னு எல்லாத்தையும் எப்படி யோசிச்சு யோசிச்சு அந்த சாமி நம்மளை பாதுகாத்து வருதோ, அதே மாதிரி நம்ம தெய்வத்துக்கு தேவை என்ன, நம்ம தெய்வத்துக்கு தேவை வழிபாடா, நம்ம தெய்வத்துக்கு தேவை சக்தியா, நம்ம தெய்வத்துக்கு தேவை இருப்பிடமா, நம்ம தெய்வத்துக்கு தேவை ஆபரணமா, நம்ம தெய்வத்துக்கு தேவை ஆயுதமா அப்படின்னு என்னென்ன இருக்கோ அதை பத்தி நாம சிந்திக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா அந்த சாமி நம்ம கிட்ட பேச ஆரம்பிச்சிடும். யார் ஒருவர் தன்னை பற்றி அதிகமாக சிந்திக்கிறாங்களோ நேசிக்கிறாங்களோ அவங்க கிட்ட அந்த சாமி தானா வந்து பேசும்னு சொல்ல வரேன். சரி, இது ஒண்ணு. நான் ஒரு சாமியாடி, என் மேல சாமி வந்துருச்சு, என்கிட்ட என் மேல வந்த சாமி பேசணும், நான் என்ன பண்ணணும்? எப்படி என் மேல இருக்கிற சாமியை நான் பேச வைக்கணும்? எந்த அளவு நான் என் மேல வந்த சாமியை வருந்தி அந்த சாமிக்கு உண்மையும் நேர்மையுமா நான் இருக்கணும்? எனக்கு என்னுடைய தெய்வம் நான் இந்த உடலா இருந்தா உயிரா இருக்கும். எனக்குள்ள வந்த சாமி, அந்த சாமி என்னைய செயல்படுத்தும், என் கூட பேசும். ஏப்பா என்னப்பா இந்த இடத்துல வந்து நீ இந்த தவறை செய்யலாமா, போடா திரும்பி அப்படிங்க என்னைய சரியா வழி நடத்தும். டேய் இது உனக்கு சேராதப்பா, நீ எடுக்காத அப்படின்னு தடுக்கும். எப்படி இங்க பாரு இது நடக்குது, போய் அதை எதிர்த்து நில்லு, உன் கூட நான் நிக்கிறேன், அநியாயத்துக்கும் ஒரு காலத்துக்கும் துணை போகாத, சத்தியமான வழியிலேயே நீ காலத்துக்கு நிக்கணும்டா அப்படின்னு ஒரு குழந்தைய வளர்த்தெடுத்து எப்படி பயிற்சி கொடுப்போமோ அது மாதிரி என் மேல வந்த சாமி பயிற்சி கொடுக்கும். உண்மையா என் சாமி வந்துச்சு அப்படின்னா என் சாமி என்கிட்ட எல்லா நேரமும் பேசும். உடல்ல ரத்தமும் சதையுமா கலந்து நின்று பேசும், காட்டி கொடுக்குங்க. ஏப்பா நீ ஏன்டா கவலைப்படுறா, இங்க பாரு அப்படிங்கிறத, இன்னைக்கு நடக்கிறத நாலு வருஷத்துக்கு பின்னாடி நடக்கிறத நாலு வருஷத்துக்கு பின்னாடி நடந்ததை காட்டி கொடுக்குங்க. அதான் தெய்வம். சாமி ஆடிய மேல சாமி வர காரணம் என்ன தெரியுமா? இது மூலமா தன்னுடைய வாகனம் மூலமா எல்லா மக்களுக்கும் நல்லதை செய்யணும், எல்லைக்கு நல்ல விருத்தியை கொடுக்கணும். என் வாகனம் மூலியமா யாரையும் கஷ்டப்படுத்தாம சாமி ஆடிய மூலமா தேவையானதை எல்லா மக்களுக்கும் நிறக்க செஞ்சு கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் சாமி பரிபூரணமா அந்த குலதெய்வ எல்லையில இருக்க மக்கள் மேல வர்றது காரணம் தான். ஆசைக்காக பேராசைக்காக அல்ல, பொறுப்புகளையும் அதிகாரங்களையும் நம்பிக்கைகளையும் தன்னம்பிக்கைகளையும் கொடுக்கும் ஒரு தேகம் தான் அந்த சாமியாடி வர்ற தேகம். என் மேல சாமி வந்துச்சு அப்படின்னா என் சாமி கை நிறைய அள்ளி எனக்கு ஒரு சில பொறுப்புகளை கொடுத்துருக்குன்னு அர்த்தம். என்னை நம்பி என் சாமியே நிக்குதுன்னு அர்த்தம். அப்ப என் சாமியை வழி நடத்த கொண்டு செலுத்த படை வீரர்ல நானும் ஒருத்தனா இருப்பேன். என் கும்பல பத்து பேருக்கு சாமி வருதோ அந்த பத்து பேர்ல நானும் ஒருத்தன். அது போன்று இருக்கிற பெருமக்கள் தான் சாமியாடி பெருமக்கள். அந்த மக்கள்கிட்ட காலத்துக்கும் பேசிக்கிட்டே இருக்கோம், பேசிக்கிட்டே இருக்கோம். எப்பா இங்க பாரு, தீய வினைகளோட உருவத்தை பாரு, பிள்ளையா, செய்வினையா, ஏவலா, அச்சாட்டமா, அசலாட்டமா, பயந்த குணமா, இதெல்லாம் இருக்கு. இதை பார்த்து நீ அச்சப்படக்கூடாது, இதெல்லாம் நீ சரி பண்ணணும் அப்படின்னு ஊக்கத்தை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும். எப்படி யாருக்கும் ஆசைக்கு பேராசைக்கு துணை போகாம உண்மைக்கு சத்தியத்துக்கு நீ நிக்கணும் அப்படின்னு பரிபூரணமா சாமி சொல்லி கொடுக்குங்க. சாமியாடிகிட்டையும் சாதாரண மனுஷங்கிட்டையும் நீங்க நிறைய வித்தியாசங்களை நீங்க பார்க்கலாம். சாமியாடி உண்மையா சாமி வர்ற மக்களை ஏமாற்றிட முடியாது. எப்படி அவர்கள் கண்ணை கட்டிட முடியாது, அவரை அவ்வளவு சீக்கிரமா மறிச்சிட முடியாது, முடக்கிட முடியாது. ஏன்னா மலையம்புட்டி சாமியை சுமக்கிற சாமி நிற்கும் போது அவர்களுடைய தோற்றம், வீரம், செயல், எண்ணம் எல்லாமே வேற மாதிரியா இருக்கும். தெய்வத்துக்கு சமமா இருக்கும். சாமி வந்தா எப்படி நேர்ல பார்ப்போமோ அது மாதிரி அந்த சாமி அடியை பார்ப்போம். அந்த அளவு தோற்றத்தை கொடுக்கும், உருவத்தை கொடுக்கும், எண்ணத்தை கொடுக்கும், சிந்தனையை கொடுக்கும். யாருப்பா அவரை பார்த்தா நம்ம சாமியே வந்த மாணிக்கு இருக்கு, யாருப்பா அவர் மேல இவர் பக்கத்துல வந்தாலே நம்ம மேல சாமி வருதுன்னு உணர முடியுதுடா, இவர் பக்கத்துல போனாலே தெய்வத்தை உணர முடியுதுங்கிற ஒரு அழகான ஒரு நிலையை உருவாக்கி கொடுக்கும். யாருக்கு? சாமியாடிகளை சுத்தி உருவாக்கக்கூடிய அப்பேற்பட்ட அந்த தெய்வம் அதிகமாக பேசுறதா சாமியாடி பெருமக்கள்னு சொல்ல வரேன். சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். இது இல்லாம குலதெய்வம் கூட எப்படி பேசுறது? என் மேல சாமி வரல, நான் சாதாரண மனுஷன் அப்படின்னா, நான் பிடிக்கிற கடைப்பிடிக்கிற கடுமையான விரதம், தெய்வத்தை நினைச்சு ஐயா என் பிள்ளைக்கு, ஐயா என்னுடைய வீட்டுக்காருக்கு, ஐயா என்னுடைய இதெல்லாம் தேவை இருக்கு, இதெல்லாம் நீ சரி பண்ணி கொடு, உனக்கு நான் இதை பிடிக்கிறேன், இந்த வேண்டுதலை செய்யறேன், உனக்கு இத்தனை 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 நேரம் விரதம் பிடிக்கிறேன்னு பிடிக்கிற கடுமையான விரதங்களுக்கு அந்த சாமி கூட நிற்கும், பேசும். உண்மையாக நீதியாக ஆசை பேராசைகள் இல்லாம பிடிக்கிற அந்த கடுமையான விரதத்துக்கு சாமி செவி கொடுக்கும், அவங்க கிட்ட பேசும். அதனால இந்த பதிவின் மூலியமா குலசாமி கூட பேசணுமா, நாம எப்படி இருக்கணும், எது மாதிரியான வழியில இருக்கணும், குலசாமி ஏன் நம்ம கூட பேசணும், எதுக்கு மனுஷன் மேல சாமி வருது, சாமி வந்த சாமிய நாம எப்படி உணரணும், உதாசீனப்படுத்திடக்கூடாதுங்க. சாமி என்னப்பா எதுக்கு என்கிட்ட கையில காசு இல்லை, நான் எதுக்குடா அந்த சாமியை கும்பிடணும்னு அசால்ட்டா விட்டு போயிடக்கூடாது. நான் இல்லாட்டினாலும் நீங்க எல்லாம் சேர்ந்து கும்பிடுங்கப்பா, என்னால முடிஞ்சதை கொடுக்குறேன், இல்லாட்டா சாமியை நான் தொட்டு கும்பிட்டு வந்துடுறேன்னு போயிடணும். அதனால என்னால கொடுக்க முடியாது, நீ சாமியை கும்பிடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அந்த சாமி ஒரு ஆளுக்கு பாத்தியப்பட்டது அல்ல, ஊருக்கு, உலகத்துக்கு, குலமக்களுக்கு, எல்லாத்துக்கும் பாத்தியப்படுது. அதனால ஒரு ஆள் எடுக்கிற முடிவு கும்ப பாதிச்சிடக்கூடாது. குலமக்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? குலசாமி நம்ம கிட்ட காலத்துக்கும் பேசுங்க, நம்மளை விட்டா வேற யார்கிட்டையும் பேச தெய்வத்துக்கு ஆள் இல்லை, எல்லாத்துட்டையும் பேசும். ஆனா நாம தெய்வத்துக்கு தேவையானதை நிறக்க நாம செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். விழாவா, பூசையா, கற்றா, எவ்வளவு வந்தாலும் பரவாயில்ல, என் சாமிக்கு தேவையானதை நான் நிறைய செஞ்சுட்டு போறேனப்பா. என்னைய காத்து வர்ற தெய்வம், என் குழந்தை குட்டியை காத்து வர்ற தெய்வத்தை நான் காக்க மாட்டேனா? சொத்தே போனாலும் பரவாயில்ல, வித்து சாமி கும்பிட நடத்துறேன் அப்படிங்கிற நிலைக்கு வரணும் அந்த பங்காளி ஒரு மக்கள். ஒருபோதும் குலதெய்வ வழிபாடு தடைபடக்கூடாது. குலதெய்வத்துக்கு தே தேவையானதை முடிஞ்சவரை கொடுக்கணும். அப்படி நான் ஒத்த ரூபா போட்டேன்னா எனக்கு பத்து ரூபாயா திருப்பி கொடுக்குங்க நம்ம சாமி, நம்ம வணங்குற குலசாமி. கஷ்டப்பட்டு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரத்தை கூட நான் கடை வாங்கி என் சாமிக்கு கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு அடுத்த கும்பிடுக்குள்ள எனக்கு ஒரு ஒரு லட்சத்தை எனக்கு திருப்பி ஒரு வருமானம் எனக்கு கொடுத்துரும். நடந்திருக்கு, நடக்குது. அதுதான் தெய்வ சக்தி. அது போன்ற மக்கள்கிட்ட பேசும் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.